축복에 이르는 말이라는 주제를 가지고 여러분과 함께 말씀을 또 살펴보도록 하겠습니다.
ஆசீர்வாதங்களுக்கு வழிநடத்தும் வார்த்தைகள் என்ற தலைப்பின் கீழ் தேவனுடைய வார்த்தையை படிப்போம்.
우리 하나님 말씀 요한복음 3장을 한번 열어보도록 하겠습니다.
யோவான் 3ஆம் அதிகாரத்திற்கு செல்வோம்.
요한복음 3장 3절의 말씀입니다.
யோவான் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தைக் காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
예수께서 대답하여 가라사대 진실로 진실로 네게 이르노니 사람이 거듭나지 아니하면 하나님 나라를 볼 수 없느니라 하였습니다. 우리 육체의 탄생을 첫 번째 어떤 탄생이라고 본다면 새 사람의 탄생을 거듭난다라고 성경 요한복음 3장에서는 그렇게 표현하고 있습니다.
நம்முடைய மாம்ச பிறப்பானது முதற்பிறப்பு என்றால், நமது ஆவிக்குரிய பிறப்பை யோவான் 3ஆம் அதிகாரத்தில் மறுபடியும் பிறப்பது என்று விவரிக்கப்பட்டுள்ளது.
과거의 나 자신은 때로는 화도 잘 내고 원망하는 말도 많이 퍼붓기도 하고 남에게 부정적인 어떤 언행도 많이 하고 내가 화나면 화를 참지 못해서 상대를 아주 강하게 또 압박도 하고 이런 어떤 삶이었다고 한다면 거듭난다는 것은 두 번 태어난다는 뜻 아니겠습니까?
கடந்த காலத்தில் நாம் அடிக்கடி எளிதாக கோபப்பட்டு நிறைய குறை கூறி மற்றவர்களிடம் எதிர்மறையாக நடந்து கொண்டோம் என்று வைத்துக் கொள்வோம். நம் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் ஜனங்கள் மீது கடுமையாக அழுத்தம் கொடுத்தோம். மறுபடியும் பிறப்பது என்பது இரண்டாம் முறை பிறப்பது என்று அர்த்தமல்லவா? எனவே இப்போது நாம் தேவனுடைய வார்த்தையின் வல்லமையினால் சுத்திகரிக்கப்பட்டு குணமாக்கப்பட்டவர்களாக இனிமேலும் பொறாமை, குறை கூறுதல், முரட்டுத்தனம் போன்ற வார்த்தைகளை பேசாதவர்களாக மீண்டும் பிறக்க வேண்டும்.
하나님의 말씀으로 정화가 되고 또 고침을 받고 원망하는 말도 무례한 말도 또 남을 시기하는 말도 다 없이 하고 오직 서로 격려하고 배려하고 응원하고 또 용기 주고 힘을 내게 해서 함께 손에 손을 잡고 영원한 천국 고향까지 무사히 또 당도할 수 있는 말을 할 줄 아는 사람으로 거듭나야 되겠다.
நாம் ஒன்றாக கைகோர்த்து பரலோக வீட்டிற்கு செல்லும்படியாக மற்றவர்களை உற்சாகமளித்து, ஆதரித்து மற்றும் பலப்படுத்தும் வார்த்தைகளை பேச வேண்டும். நாம் இதுபோன்று பேசினால், ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தைக் காண மாட்டான் என்ற பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்காதவர்கள் என்னும் பிரிவில் தேவன் நம்மை சேர்க்க மாட்டார்.
그렇게만 말할 줄 아는 우리가 된다라고 한다면 거듭나지 아니하면 하나님 나라를 볼 수 없다, 즉 천국에 갈 수 없다는 이와 같은 그 부류에서는 하나님께서 전부 제외시켜 주실 것입니다. 너희들의 그런 삶은 충분히 천국에 갈 수 있는 삶이라고 이렇게 또 알려주지 않겠습니까?
உங்கள் வாழ்க்கை பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதற்கு தகுதியானது என்று அவர் நம்மிடம் சொல்வார் அல்லவா? சில உறுப்பினர்கள் பஸ்காவையும் ஓய்வு நாளையும் ஆசரிக்கவில்லை என்றால் அது ஆபத்தான விளைவை ஏற்படுத்தும் என்று விசுவாசித்தாலும் மறுபடியும் பிறப்பதைப் பற்றி அவர்கள் லேசாக எடுத்துக்கொள்கிறார்கள்.
유월절 안 지키면 큰일 나는 줄 알고 또 안식일 안 지키면 절대적으로 안 되는 줄 알면서 거듭나는 이와 같은 그 생활은 조금 이렇게 등한히 여기는 경우들이 있습니다.
அன்பர்களே, தேவனுடைய வார்த்தையில் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய எந்த ஒரு வார்த்தையும் இல்லை.
하나님의 말씀은 등한히 여겨야 될 부분이 없습니다.
மத்தேயு 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை பார்ப்போம்.
마태복음 5장 20절의 말씀 함께 보겠습니다.
마태복음 5장 20절의 말씀 보시면 내가 너희에게 이르노니 너희 의가 서기관과 바리새인보다 낫지 못하면 어떻게 된다고요?
மத்தேயு 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். வேதபாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாயிராவிட்டால் என்ன நடக்கும்?
결단코 천국에 들어가지 못하리라.
பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். இதுவும் தேவனால் கொடுக்கப்பட்ட கட்டளை அல்லவா?
역시 이 말씀도 하나님 주신 율법 아니겠습니까? 이 말씀도 결단코까지 넣으셔서 강조를 하신 것을 바라볼 때 우리 모두가 천국 사람 다운 어떤 모습으로 하나님 안에서 새로운 사람으로 태어나는 하늘 자녀들이 다 되어야 되겠습니다.
ஆங்கில வேதாகமத்தில் ஒருபோதும் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. நாம் தேவனுக்குள் புதிய ஜனங்களாக மீண்டும் பிறந்து பரலோக ஜனங்களின் ரூபத்தை தரித்துக் கொள்ள வேண்டும்.
네.
நமது வார்த்தைகளிலும் செயல்களிலும் மனப்பான்மையிலும் நாம் உலக ஜனங்களிலிருந்து வேறுபட்டவர்களாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் அல்லவா?
말도 행실도 마음가짐 모든 것이 세상 사람하고는 좀 다르다는 평가를 받아야 되지 않겠습니까? 그 아래쪽의 말씀을 한번 살펴봅시다.
அடுத்த வசனத்தை பார்ப்போம்.
21절입니다.
21ஆம் வசனம். கொலை செய்யாதிருப்பாயக என்பதும் கொலை செய்கிறவன் நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான் என்பதும் பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்.
옛 사람에게 말한 바 살인치 말라. 누구든지 살인하면 심판을 받게 되리라 하였다는 것을 너희가 들었으나 나는 너희에게 이르노니 형제에게 노하는 자마다 심판을 받게 되고 형제를 대하여 라가라 하는 자는, 이 라가라 하는 것은 이제 히브리 욕설입니다.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். தன் சகோதரனை வீணனென்று சொல்லுகிறவன். வீண் என்ற வார்த்தை எபிரேயுவில் ஒரு இழிவான வார்த்தையாகும்.
형제에 대하여 라가라 하는 자는 공회에 잡히게 되고 미련한 놈이라 하는 자는 지옥불에 들어가게 되리라 하고 했습니다.
ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். மூடனே என்று சொல்லுகிறவன் எரிநரகத்துக்கு ஏதுவாயிருப்பான்.
이런 말들은 결단코 우리 시온에서는 그 누구에게라도 행치 아니하는 여러분과 제가 꼭 되셔야 되지 않겠습니까?
சீயோனில் உள்ள யாரிடமும் நாம் இப்படிப்பட்ட காரியங்களை ஒருபோதும் சொல்லக்கூடாது அல்லவா?
이렇게 될 수 있도록 우리가 축복을 부르는 말, 또 하나님을 감동케 하는 말, 영원한 천국에 들어갈 수 있는 이런 말들을 성경을 통해서 많이 배우시고 배운 걸 자꾸 이제 실천을 해야 됩니다.
ஆசீர்வாதங்களை பிறப்பித்து தேவனை நெகிழ செய்து நம்மை பரலோகத்தில் பிரவேசிக்க அனுமதிக்கும் வார்த்தைகள் இருக்கின்றன. எனவே நாம் அதை வேதாகமத்திலிருந்து கற்றுக்கொண்டு அவைகளை பயிற்சி செய்ய வேண்டும்.
그래서 감사합니다.
ஆகையால் நன்றி, என்னை மன்னியுங்கள், இனிமேல் நான் கடினமாக முயற்சி செய்து இன்னும் சிறப்பாக செய்வேன் போன்ற வார்த்தைகள் எப்போதும் சீயோனில் இருக்க வேண்டும்.
죄송합니다. 미안합니다. 앞으로 열심히 더 잘해보겠습니다. 상처 주지 아니하고 오히려 상대를 또 존중할 수 있는 이와 같은 그 말들이 우리 시온에서는 항상 기본적으로 사용되어져야 될 말입니다.
ஏனென்றால் அவை மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்காது, மாறாக மற்றவர்களுக்கு மரியாதை வழங்குகின்றது.
그리고 우리 서로 화합하고 연합해서 잘해보자는 이런 어떤 말들을 자꾸 배워야 됩니다.
இணக்கத்துடனும் ஒற்றுமையுடனும் ஒன்றாக செயல்படுவோம் என்று சொல்ல நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
요한복음 3장에서는 거듭나지 아니하면 하나님 나라를 볼 수 없다고 하시고, 마태복음 5장에서는 너희 의가 서기관과 바리새인보다 더 낫지 못하면 결단코 천국에 들어갈 수 없다라고 이렇게 일러주고 계십니다.
யோவான் 3ஆம் அதிகாரத்தில் இயேசு, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தைக் காண மாட்டான் என்றார். மேலும் மத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் வேதபாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாயிராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்றார்.
우리 데살로니가전서 5장의 말씀도 한번 확인해 봅시다.
இதை 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரத்திலும் உறுதி செய்வோம். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
데살로니가전서 5장 7절의 말씀 보시면 자는 자들은 밤에 자고 취하는 자들은 밤에 취하되 우리는 어디에 속해 있다고요?
தூங்குகிறவர்கள் ராத்திரியிலே தூங்குவார்கள், வெறிகொள்ளுகிறவர்கள் ராத்திரியிலே வெறிகொள்ளுவார்கள். நாம் யாராக இருக்கிறோம்?
낮에 속하였으니 근신하여 믿음과 사랑의 흉배를 붙이고 구원의 소망에 투구를 쓰자.
பகலுக்குரியவர்களாகிய நாமோ தெளிந்தவர்களாயிருந்து விசுவாசம் அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் இரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைச்சீராவையும் தரித்துக் கொண்டிருக்க கடவோம்.
하나님이 우리를 세우심은 노하심에 이르게 하심이 아니요 오직 우리 주 예수 그리스도로 말미암아 구원을 얻게 하신 것이라 하고 했습니다.
தேவன் நம்மை கோபாக்கினைக்கென்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் இரட்சிப்படைவதற்கென்று நியமித்தார். 15ஆம் வசனத்திற்கு சென்று இரட்சிப்பை பெறப்போகிறவர்கள் எப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும் என்பதை பார்ப்போம்.
이 구원을 얻을 이 사람들이 항상 사용해야 될 말들이 무엇인지 15절로 넘어가 보겠습니다.
15ஆம் வசனத்தில் எழுதப்பட்டுள்ளதாவது:
15절의 말씀 보시면 삼가 누가 누구에게든지 악으로 악을 갚지 말게 하고 오직 피차 대하든지 모든 사람을 대하든지 항상 선을 쫓아라.
ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள். நாம் என்ன செய்ய நாடிட வேண்டும்? உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள். எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள்.
그리고는 어떻게 하라고요? 항상 기뻐하라.
வேறு என்ன செய்ய வேண்டும்?
그 다음은요? 쉬지 말고 기도하라.
இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள்.
그 다음은요?
வேறு என்ன? எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள்.
범사에 감사하라.
அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது.
이는 그리스도 예수 안에서 너희를 향하신 하나님의 뜻이라.
இதைத்தான் வேதாகமம் நமக்கு போதிக்கிறது.
이렇게 얘기를 해주고 있습니다. 예. 살아가다가 보면 때로는 화나는 일도 있고 속상하는 일도 있고 자기 감정을 다스리지 못하고 주체하지 못할 많은 일들이 있습니다만 너희 의가 서기관과 바리새인 그보다 낫지 못하면 결단코 천국에 들어갈 수 없다.
நாம் வாழ்க்கையில் கடந்து செல்லும்போது சில நேரங்களில் நம் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் கோபப்படவோ அல்லது வருத்தப்படவோ செய்கிறோம். ஆனாலும் வேதபாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாயிராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.
꼭 명심을 하셔야 되겠습니다.
ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தைக் காண மாட்டான் என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.
그리고 더불어서 너희가 거듭나지 아니하면 하나님 나라를 볼 수 없다. 이 세상에 속한 육적인 어떤 그 감정, 육신에 치우쳐서 살아갈 때에 원망 잘하고 불평 잘하고 남 흉보기를 잘하고 허물 뜯고 또 시기하고 질투하고 교만하고 자랑하고 하나님 안에서 거듭나는 사람들은 이 모든 것을 어떻게 해야 됩니까?
நாம் உலக பிரகாரமான முறையில் வாழும்போது முறுமுறுத்தல், குறைகூறுதல், மனக்கசப்பு, விமர்சித்தல், வெறுப்பு, பொறாமை, அகங்காரம் மற்றும் தற்பெருமை போன்றவற்றை எளிதாக கொண்டிருக்க முடிகின்றது. தேவனுக்குள் மறுபடியும் பிறந்தவர்கள் இந்த காரியங்களுக்காக என்ன செய்ய வேண்டும்?
전부 다 없애야 되겠습니다.
அவைகளையெல்லாம் நாம் அகற்றிட வேண்டும்.
그런 사람들이 가는 곳이 어딥니까?
அப்படிப்பட்ட ஜனங்கள் எங்கு செல்வார்கள்? அவர்கள் பரலோகம் செல்வார்கள்.
예, 데살로니가전서 5장 15절에 누구에게든지 악으로 악을 갚지 말고 오직 피차 대하든지 모든 사람을 대하든지 항상 선을 쫓아서 행하라고 했습니다.
1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில், ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள், உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள். நாம் பதிலளிப்பதற்கும் மற்றவர்கள் மீது நேர்மறையான தாக்கத்தை செலுத்தக்கூடிய விதத்தில் பேசுவதற்கும் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும்.
선한 영향력을 미칠 수 있도록 그러한 어떤 응대를 하고 그런 말들을 할 수 있도록 노력을 하라고 했습니다. 갑자기 변화는 되기는 어려울지 몰라도 이제 10번 하던 원망이라면 그걸 5번으로 줄이고 2번으로 줄이고 하나도 하지 않을 수 있도록 점점 그리스도 안에서 변화되어 갈 수 있는 우리 모두가 되어야 되지 않겠습니까?
திடீர் மாற்றம் கடினமாக இருந்தாலும் கூட நாம் 10 முறை குறை கூறியிருந்தால் அதை 5ஆக குறைப்போம், அதன்பின் 2ஆக குறைப்போம், இறுதியில் ஒன்றுமில்லாமல் கிறிஸ்துவுக்குள் படிப்படியாக மாற முடியும்.
예, 그러려면 어떻게 해야 되겠습니까?
அப்படியானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
항상 기뻐할 줄 알아야 돼요.
நாம் சந்தோஷமாக இருக்கும்போது குறை கூற மாட்டோம் அல்லவா?
기쁠 때는 원망하는 소리 안 합니다. 그렇죠?
그리고 범사에 어떻게 하라고요?
எல்லாவற்றிலேயும் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் நன்றியுள்ளவர்களாக இருக்கும்போது ஒருபோதும் குறை கூற மாட்டோம்.
감사할 때는 절대 원망하는 소리 하지 않지요. 항상 기뻐하고 쉬지 않고 기도하고 범사에 감사하는 것이 하나님의 뜻이라고 하니까 남편이나 아내나 자녀들이 불편스러운 얘기를 하더라도 그럴 수도 있겠구나 생각하시고 하늘 사람으로서 그들을 잘 한번 대해주시면 좋을 것 같습니다.
எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரஞ்செய்யுங்கள். இதுவே தேவனுடைய சித்தமாகும். உங்கள் கணவன், மனைவி அல்லது பிள்ளைகள் உங்களை அசௌகரியமாக உணர வைக்கும் விதமாய் பேசினாலும் கூட, அதை நான் புரிந்து கொள்கிறேன் என்ற மனப்பான்மையோடு பதிலளித்து அவர்களை பரலோக ஜனங்களாக அன்பாக நடத்துங்கள்.
그것이 한 번, 두 번, 10번, 100번, 1000번 이렇게 계속 하늘의 그 축복이 쌓여가게 된다는 것을 꼭히 명심을 하시고, 이 모든 것도 역시 하나님께서 우리에게 주신 하나님의 계명 아니겠습니까?
அப்படி செய்தால் பரலோகத்தில் ஒரு முறை, 2 முறை, 10 முறை, 100 முறை மற்றும் 1000 முறை ஆசீர்வாதங்கள் குவியும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இதுவும் கூட நமக்கு கொடுக்கப்பட்ட தேவனுடைய கட்டளையல்லவா?
이게 하나님의 뜻이라고 하는데 나는 날마다 분노하고 날마다 누구와 다투고 날마다 가시돋친 말을 하고 날마다 남이 듣기 좋든 싫든 내 기분만 우선시하고 이렇게 하게 된다면 데살로니가전서 5장에 나오는 이 율법은 전부 항상 어기는,
இது தேவனுடைய சித்தமாக இருந்தாலும் நாம் ஒவ்வொரு நாளும் கோபமாகி ஜனங்களோடு வாக்குவாதம் செய்து கடுமையான வார்த்தைகளை பேசி மற்றவர்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நம் உணர்வுகளுக்கு முன்னுரிமை கொடுத்தால் என்னாகும்? 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரத்தில் உள்ள நியாய பிரமாணங்களை தேவனுடைய சித்தம் என்று அறிந்திருந்தும் அனைத்திற்கும் கீழ்ப்படியாமல் தொடர்ந்து அதை மீறும் ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையை வாழ்ந்திடுவோம்.
하나님의 그 뜻이라고까지 알려주셨는데도 그걸 전부 어겨버리는 어리석은 그러한 생활을 살 수밖에 없을 것입니다. 예. 에베소 4장 22절의 말씀 함께 보겠습니다.
எபேசியர் 4ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை பார்ப்போம்.
너희는 유혹의 욕심을 따라 썩어져가는 구습을 쫓는 옛사람은 어떻게 하라고요?
அந்தப்படி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நாம் என்ன செய்யும்படி கற்பிக்கப்பட்டோம்? நீங்கள் களைந்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியுள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள்.
벗어버리고 오직 신령으로 새롭게 되어 하나님을 따라 의와 진리의 거룩함으로 지으심을 받을 새 사람을 입으라 하고 했습니다. 그런즉 거짓을 버리고 각각 그 이웃으로 더불어 참된 것을 말하라.
அன்றியும் நாம் ஒருவருக்கொருவர் அவயவங்களாயிருக்கிறபடியால் பொய்யைக் களைந்து அவனவன் பிறனுடனே மெய்யை பேசக்கடவன்.
이는 우리가 서로 지체가 됨이라. 분을 내어도 죄는 짓지 말며 해가 지도록 분을 품지 말고 마귀로 틈타지 못하게 하라.
நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவஞ்செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. பிசாசுக்கு இடங்கொடாமலும் இருங்கள்.
도적질하는 자는 다시 도적질하지 말고 돌이켜서 빈궁한 자에게 구제할 것이 있게 위하여 제 손으로 수고하여 선한 일을 하라.
திருடுகிறவன் இனி திருடாமல் குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக தனக்கு உண்டாயிருக்கும்படி தன் கைகளினால் நலமான வேலை செய்து பிரயாசப்படக்கவன்.
무릇 더러운 말은 어떻게 하라고요?
எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம்.
너희 입 밖에도 내지 말고 오직 덕을 세우는데 소용되는 대로 선한 말을 하여 듣는 자들에게 은혜를 끼치게 하라.
பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனமுண்டாகும்படி பேசுங்கள். அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாகப் பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள்.
하나님의 성령을 근심하게 하지 말라. 그 안에서 너희가 구속의 날까지 인치심을 받았느니라. 32절입니다.
31ஆம் வசனம். சகலவிதமான நம்மை விட்டு எது நீங்க வேண்டும்?
너희는 모든 악독과 노함과 분냄과 떠드는 것과 회방하는 것을 모든 악의와 함께 어찌하라고요?
கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது.
다 버리라고 했는데 안 버리고 몰래 보관하고 있는 사람, 버리라고 한다면 이 버리는 게 하나님 법입니다.
அவைகளை அகற்றும்படி தேவன் நமக்கு கட்டளையிடுகிறார். ஆனால் சிலர் அதை ரகசியமாக வைத்துக் கொள்கிறார்கள். அதை நீக்கிவிடுங்கள் என்பது தேவனுடைய கட்டளை என்றால், அப்படி செய்வதே தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிவதாகும்.
이거 아깝다고 호주머니 속에 혹시 오늘도 조금 숨겨놓으신 분 계신가요?
இது தூக்கி எறிய முடியாத விலையேறப்பெற்றது என்பது போல, தங்கள் சட்டைப்பையில் எதையாவது மறைத்து வைத்தவர்கள் யாராவது இருக்கிறார்களா?
바로 예배 끝나자마자 호주머니 안팎을 다 뒤집어서 다 버리십시다.
இன்று ஆராதனை முடிந்ததுமே அவற்றை தூக்கி எறியுங்கள். தேவன் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது என்கிறார்.
모든 악의와 함께 전부 버리라고 이렇게 말씀을 주셨고요.
32ஆம் வசனத்திற்கு செல்வோம்.
32절의 말씀입니다.
நாம் ஒருவருக்கொருவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்?
서로 어떻게 하라고요? 예, 서로 인자하게 하고 또 어떻게 하라고요?
ஒருவருக்கொருவர் தயவாயும் வேறு என்ன செய்ய வேண்டும்?
서로 불쌍히 여기고
மனருக்கமாயும் இருந்து பாவிகளின் மீது நாம் பரிதாபம் கொள்ள வேண்டும்.
이 진리 안에 끝까지 견디지 못하면 영원한 지옥불로 갈 수밖에 없었던 죄인들을 불쌍히 여길 줄 알고 서로 용서하기를 하나님이 그리스도 안에서 너희를 용서하신 같이 하라.
அவர்கள் இறுதி வரை சத்தியத்தில் நிலைத்திருக்காவிட்டால் அவர்கள் நரகத்திற்கு செல்ல வேண்டியிருக்கும். கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள்.
5장 1절.
5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஆதலால் நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுகிறவர்களாகி, கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்புக் கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள்.
그러므로 사랑을 입은 자녀같이 너희는 하나님을 본받는 자들 그리스도께서 너희를 사랑하신 것 같이 너희도 사랑 가운데 행하라. 그는 우리를 위하여 자신을 버리사 향기로운 제물과 생축으로 하나님께 드리셨느니라 하였습니다.
பரலோக ஜனங்களாக நாம் கிறிஸ்துவின் மகிமையான ரூபத்திற்கு மறுரூபமாகி தேவனுடைய ராஜ்யத்தில் நித்திய ஜீவனையும் ஆசீர்வாதங்களையும் அனுபவிப்போமாக.
영원한 천국 사람으로 우리 모두가 또 그리스도의 영광의 그 형체와 같이 변하여 하나님 나라에서 세세토록 영생과 복락을 누리게 될 것입니다. 네. 그렇다면 이 땅에서도 경건에 이르는 연습을 어떻게 해야 되겠습니까?
அப்படியானால் இந்த பூமியில் நாம் திவ்ய சுபாவத்தை அடைய பயிற்சி செய்ய வேண்டும் அல்லவா?
하지 않아도 되겠습니까?
அதை பயிற்சி செய்யாவிட்டால் பரவாயில்லையா? வேதாகமத்தில் உள்ள தேவனுடைய வார்த்தைகள் அனைத்தும் நாம் கண்டிப்பாக மதித்து கைக்கொள்ள வேண்டிய கட்டளைகளாகும்.
성경에 나오는 이 모든 하나님의 말씀은 우리가 존중하고 지켜가야 될 율례요, 규례요, 법도입니다. 근데 나는 도저히 이건 될 수가 없는데요 하면 안 됩니다.
எனவே இது என்னால் கைக்கொள்ள முடியாது என்று நாம் சொல்லவே கூடாது. அனைத்தையுமே கைக்கொள்ள வேண்டும்.
지켜야 됩니다.
நாம் முயற்சி செய்ய வேண்டும்.
노력해야 되겠고, 베드로가 예수님께서 세종 예식을 행할 때 주여 제 발을 절대 씻기지 못하시리다.
பாதம் கழுவும் சடங்கின் போது பேதுரு, ஆண்டவரே, நீர் என் கால்களை ஒருபோதும் கழுவப்படாது என்றார்.
예수님 뭐라고 했습니까?
அப்படியானால் இயேசு என்ன சொன்னார்? அவர், நான் கட்டளையிடுவதை நீ செய்யாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை என்றார்.
내가 행하라고 하는 것을 하지 않는다면 너와 나는 오늘 이 순간부터 아무 관계가 없는 사람이 될 것이다. 여러분, 하나님 말씀이 우리와 상관없는 그러한 내용이 되어서는 안 되지 않습니까?
அன்பர்களே, தேவனுடைய வார்த்தைகள் நமக்கு பொருத்தமற்றதாகிவிடக் கூடாது அல்லவா? எனவே நாம் எப்பொழுதும் சந்தோஷமாயிருந்து இடைவிடாமல் ஜெபம் செய்து எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும்.
항상 기뻐하고 쉬지 않고 기도하고 또 범사에 감사하고 옛적에 나 자신은 다 버리고 새 사람으로 다시 변화 입을 수 있는 우리 시온의 모든 형제자매들이 곧 되셔서 이제 곧 천국 가도 전혀 문제가 안 됩니다 하고 하나님께 이런 것을 고해 올릴 수 있는 한 해가 되었으면 좋겠습니다.
சீயோனில் உள்ள அனைத்து சகோதர சகோதரிகளும் தங்கள் பழைய மனுஷனிலிருந்து விடுபட்டு புதிய மனுஷனாக மாறுவீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். அப்போது இந்த ஆண்டில் இப்போது நான் பரலோகத்தில் பிரவேசிக்க ஆயத்தமாக இருக்கிறேன் என்று தேவனிடம் நம்பிக்கையுடன் அறிவிக்க முடியும்.
민수기서에 보면 12 정탐꾼의 긍정의 말과 부정의 말이 있었습니다.
எண்ணாகம புத்தகத்தில் 12 ஒற்றர்களால் பேசப்பட்ட நேர்மறையான மற்றும் எதிர்மறையான வார்த்தைகள் இருந்தன.
10명의 정탐꾼은 부정적인 말들을 썼습니다.
அவர்களில் 10 பேர் எதிர்மறையாக பேசினர்.
그 젖과 꿀이 흐르는 가나안 땅, 결단코 우리가 정복할 수 없다는 그런 취지의 말들을 했습니다.
பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை நம்மால் நிச்சயமாக கைப்பற்ற முடியாது.
두 사람은 그리하지 않겠죠.
இருப்பினும் அவர்களில் இருவர் அவ்வாறு செய்யவில்லை. தேவன் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணிய தேசமாயிருக்கிறபடியால் ஜனங்கள் பெரிதாய் இருந்தாலுமே அவர்கள் நமக்கு இரையாவார்கள்.
하나님께서 언약하신 땅인데 거기에 있는 사람이 아무리 기골이 장대하고 크다 할지라도 저들은 다 우리의 밥이 될 것이다.
அன்பர்களே, யார் கானானில் பிரவேசிக்க முடியும், யார் கானானில் பிரவேசிக்க முடியாது என்று ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது.
여기에서도 가나안 땅에 들어갈 수 있는 사람과 들어갈 수 없는 사람이 판정이 되었습니다.
பின்பு வந்தவர்களால் ஏன் பிரவேசிக்க முடியவில்லை?
뭘로 말미암아서죠? 저들이 축복을 부르는 말을 할 줄 모르는 사람들이었습니다.
அவர்கள் ஆசீர்வாதங்களை தரும் வார்த்தைகளை பேசவில்லை.
믿음의 말은 축복을 언제나 불러옵니다.
விசுவாச வார்த்தைகள் எப்போதும் ஆசீர்வாதங்களை பிறப்பிக்கும். தேவனை முதன்மைப்படுத்தி அவரை நம் ஆத்துமாக்களின் இரட்சகராக கருதும் வார்த்தைகள் எப்போதும் ஆசீர்வாதங்களுடன் இருக்கும்.
하나님을 우선시하고 하나님을 우리 영혼의 구원자로 생각하는 이와 같은 그 말들은 항상 축복이 따라 붙게 되어 있습니다. 여호수아와 갈렙은 하나님께서 너희 둘은 가나안 땅에 분명히 들어갈 것이다.
யோசுவா மற்றும் காலேபிடம், நீங்கள் இருவருமே கானான் தேசத்தில் நிச்சயம் பிரவேசிப்பீர்கள் என்று தேவன் சொன்னார்.
그러나 이 10명의 정탐꾼들과 거기에 동조해서 함께 원망하고 통곡했던 사람들은 결단코 아무도 가나안 땅에 들어가지 못할 것이다.
இருந்தாலும் மற்ற 10 ஒற்றர்களையும் அவர்களோடு சேர்ந்து முறுமுறுத்து அழுகிறவர்கள் பொறுத்தவரையில் தேவன் அவர்களிடம், நீங்கள் கானான் தேசத்துக்குள் பிரவேசிப்பதில்லை என்று சொன்னார். அன்பர்களே, வேதாகமத்திலுள்ள எந்த வார்த்தைகள் ஆசீர்வாதங்களையும் எந்த வார்த்தைகள் சாபங்களையும் தருகின்றன என்று ஆராய்ந்து பார்ப்போம்.
성경 속에 축복을 부르는 말들과 또 저주를 부르는 말들이 어떤 것이 있으나를 잘 생각해 보셔서 좀 전에 우리가 봤던 그 복음서 안에서도 형제에 대해서 나가라 하는 사람은 결단코 천국에 들어오지 못하고 불못에 들어가게 될 것이다.
நாம் முன்பு படித்த சுவிசேஷ புத்தகத்தில் தன் சகோதரனை வீணனென்றாலும் பரலோகத்தில் பிரவேசிக்காமல் நரகத்தில் தள்ளப்படுவான் என்று எழுதப்பட்டுள்ளது.
그걸 여러분 쉽게 생각하시면 안 됩니다.
அன்பர்களே, நீங்கள் இதை லேசாக எடுத்துக்கொள்ளக்கூடாது.
가볍게 예수님께서 하신 말씀이지만 뭐 이건 사람 인성에 대한 부분이니까 이렇게 생각할 것이 아니라 이조차도 천국과 지옥을 가르는 굉장히 중요한 심판의 기준으로서 하나님께서 세워놓으신 것입니다.
இவை இயேசுவினால் சொல்லப்பட்ட வார்த்தைகளாக இருந்தாலும் இவை வெறுமனே மனித இயல்பை பற்றியவை என்று நாம் சிந்திக்கக்கூடாது. இதுவும் கூட பரலோகம் செல்பவர்களையும் நரகம் செல்கிறவர்களையும் பிரிக்கும் முக்கியமான நியாய தீர்ப்பாக தேவனால் ஸ்தாபிக்கப்பட்டது.
네, 주위에 있는 모든 시온의 가족 한 사람 한 사람을 누구와 같이 대하라고 했죠?
நமது சீயோன் குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினரையும் பொறுத்தவரையில் அவர்களை யாராக நடத்த வேண்டும் என்று தேவன் நமக்கு கட்டளையிட்டார். மிகவும் சிறியவராகிய இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ, யாருக்கு செய்தீர்கள்?
이 작은 자 하나에게 한 것은 곧 누구에게 한 것이라고요?
அதை எனக்கே செய்தீர்கள் என்று எழுதப்பட்டுள்ளது.
내게 한 것이라고 하는 것은 좀 의역해서 보면 하나님께 한 것이다.
சுருக்கமாக சொன்னால் தேவனுக்கே செய்தீர்கள். நம்மில் சிறியவரை பலப்படுத்துவதற்காக நாம் உற்சாகமூட்டும் வார்த்தைகளை பேசும்போது நாம் தேவனிடம் பேசுகிறோம்.
작은 자 하나에게 용기 주고 격려하는 말, 응원하는 말 한마디도 다 하나님께 하는 말이라는 말씀을 찾아보도록 합시다.
இதை வேதாகமத்தின் வாயிலாக உறுதி செய்வோம். மத்தேயு 25ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்தை பார்ப்போம்.
마태복음 25장 40절의 말씀 함께 보겠습니다. 임금이 대답하여 가라사대 내가 진실로 너희에게 이르노니 너희가 여기 내 형제 중에 지극히 작은 자 하나에게 한 것이 곧 내게 한 것이니라 하고 있습니다.
அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
자, 여기에 지금 오른편에 있는 무리들에게 예수님께서 축복 주시는 그 장면과 왼편에 있는 자들에게 저주와 형벌을 내리시는 그 장면을 나눠 놓으셨는데, 그럼 이 사람들이 평상시에 과연 하나님에 대해서 그렇게 했는가?
இங்கே இயேசு ஜனங்களை இரண்டு குழுக்களாக பிரிக்கிறார். ஆசீர்வாதங்களை பெறுகிறவர்களை வலது பக்கத்திலும் தண்டனையை பெறுகிறவர்களை இடது பக்கத்திலும் இருக்கிறார்கள். அப்படியானால் இந்த ஜனங்கள் உண்மையாகவே தேவனை அதுபோன்று நடத்தினார்களா?
직접적인 내용으로서는 하지 않았습니다만 하나님을 믿노라고 하는 어린아이 한 사람 한 사람에게 한 이와 같은 그 모든 행실들이 마지막에는 천국과 지옥으로 어떻게 한다는 것입니까?
அவர்கள் அதை நேரடியாக தேவனிடம் செய்யவில்லை. இருந்தபோதிலும் தேவனை விசுவாசிக்கும் ஒவ்வொரு சிறு பிள்ளைகளிடமும் அவர்களின் செயல்கள் எதை குறிக்கின்றன? இறுதியாக அது அவர்கள் பரலோகம் செல்வார்களா அல்லது நரகம் செல்வார்களா என்பதை தீர்மானிப்பதற்கான முக்கியமான அளவுகோலாக மாறியது.
나누어 놓는 하나의 어떤 굉장히 중요한 기준이 됐다는 것입니다. 좀 더 읽어봅시다.
நாம் தொடர்ந்து படிப்போம்.
33절입니다.
33ஆம் வசனம்.
33절의 말씀 보시면
33ஆம் வசனத்தில் செம்மறியாடுகளை தமது வலது பக்கத்திலும் வெள்ளாடுகளை தமது இடது பக்கத்திலும் நிறுத்துவார்.
양은 오른편에 염소는 왼편에 두리라. 그때 임금이 오른편에 있는 자들에게 이르시되 내 아버지께 복받을 자들아 나와 창세로부터 너희를 위하여 예비된 나라를 상속하라.
அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள்.
내가 주릴 때 너희가 먹을 것을 주었고 목마를 때 마시게 하였고 나그네 되었을 때 영접하였고 벗었을 때 옷 입혔고 병들었을 때 돌아보았고 옥에 갇혔을 때 와서 보았느니라.
பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியனாயிருந்தேன், என்னை சேர்த்துக் கொண்டீர்கள். வஸ்திரமில்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலிலிருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். அப்பொழுது நீதிமான்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுது உம்மை பசியுள்ளவராகக் கண்டு உமக்கு போஜனம் கொடுத்தோம்?
이에 의인들이 대답하여 가로되 주여, 우리가 어느 때 주의 주리신 것을 보고 굶게 하였으며 목마르신 것을 보고 마시게 하였나이까?
எப்பொழுது உம்மை தாகமுள்ளவராகக் கண்டு உம்முடைய தாகத்தை தீர்த்தோம்?
어느 때 나그네 되신 것을 보고 영접하였으며 벗으신 것을 보고 옷 입혔나이까?
எப்பொழுது உம்மை அந்நியராகக் கண்டு உம்மை சேர்த்துக் கொண்டோம்?
어느 때 병드신 것이나 옥에 갇히신 것을 보고 가서 뵈었나이까 하니, 임금이 대답하여 가라사대 내가 진실로 너희에게 이르노니 너희가 여기 내 형제 중에 지극히 작은 자 하나에게 한 것이 곧 내게 한 것이니라.
எப்பொழுது உம்மை வஸ்திரமில்லாதவராகக் கண்டு உமக்கு வஸ்திரம் கொடுத்தோம்? எப்பொழுது உம்மை வியாதியுள்ளவராகவும் காவலில் இருக்கிறவராகவும் கண்டு உம்மிடத்தில் வந்தோம் என்பார்கள். அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதைச் செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார். தேவைப்படும் சகோதர சகோதரிகளை கவனித்துக் கொள்வதும், அவர்களுக்கு ஆதரவளிப்பதும், ஊக்குவிப்பதும், பலப்படுத்தி ஆறுதலளிப்பதும் தனக்கு செய்வதைப் போன்றது என்று அவர் நியாயந்தீர்த்தார்.
어려움에 처한 형제 자매들을 보살피고 돌볼 줄 알고 또 응원할 줄 알고 격려할 줄 알고 힘을 주고 위로할 줄 아는 이런 모든 것이 전부 내게 한 일과 동일하다고 이렇게 판정을 내려주셨습니다. 그리고 41절에 왼편에 있는 자들에게 이르시되 저주를 받을 자들아 나를 떠나 마귀와 그 사자들을 위하여 예비된 영영한 불에 들어가라.
41ஆம் வசனத்தை பார்ப்போம். அப்பொழுது இடது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து அவர், சபிக்கப்பட்டவர்களே, என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்கினியிலே போங்கள். வேறு வார்த்தைகளில் சொன்னால் அவர்கள் நரகத்தில் தள்ளப்படுவார்கள்.
즉 지옥불에 들어가라는 뜻 아니겠습니까?
42ஆம் வசனத்தை பார்ப்போம்.
42절의 말씀 보시면 내가 주릴 때 너희가 먹을 것을 주지 아니하였고 목마를 때 마시오게 아니하였고 나그네 되었을 때 영접지 아니하였고 벗었을 때 옷 입히지 아니하였고 병들었을 때 옥에 갇혔을 때 돌아보지도 아니하였나니라 하시니 저희도 대답하여 가로되 주여, 우리가 어느 때 주의 주리신 것이나 목마르신 것이나 나그네 되신 것이나 벗으신 것이나 병드신 것이나 옥에 갇히신 것을 보고 몽양치 아니하더이까?
பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு போஜனம் கொடுக்கவில்லை. தாகமாயிருந்தேன், நீங்கள் என் தாகத்தை தீர்க்கவில்லை. அந்நியனாயிருந்தேன், நீங்கள் என்னை சேர்த்துக் கொள்ளவில்லை. வஸ்திரமில்லாதிருந்தேன், நீங்கள் எனக்கு வஸ்திரம் கொடுக்கவில்லை. வியாதியுள்ளவனாயும் காவலில் அடைக்கப்பட்டவனாயும் இருந்தேன், நீங்கள் என்னை விசாரிக்க வரவில்லை என்பார். அப்பொழுது அவர்களும் அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, உம்மை பசியுள்ளவராகவும் தாகமுள்ளவராகவும் அந்நியராகவும் வஸ்திரமில்லாதவராகவும் வியாதிப்பட்டவராகவும் காவலில் அடைக்கப்பட்டவராகவும் நாங்கள் எப்பொழுது கண்டு உமக்கு உதவி செய்யாதிருந்தோம் என்பார்கள்.
அப்பொழுது அவர் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவர்களாகிய இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதைச் செய்யாதிருந்தீர்களோ அதை எனக்கே செய்யாதிருந்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார்.
이에 임금이 대답하여 가라사대 내가 진실로 너희에게 이르노니 이 지극히 작은 자 하나에게 하지 아니하는 것이 곧 내게 하지 아니한 것이라 하시니 저희는 영도에 의인들은 영생에 들어가리라 하시니라 했습니다.
அந்தப்படி இவர்கள் நித்திய ஆக்கினையை அடையவும் நீதிமான்களோ நித்திய ஜீவனை அடையவும் போவார்கள் என்றார்.
천국과 지옥, 이게 갈라지는 모든 내용들이 우리는 그냥
யார் பரலோகம் செல்வார்கள் என்றும் யார் நரகம் செல்வார்கள் என்றும் இது காண்பிக்கிறது. நாம் பஸ்கா, ஓய்வுநாள் மற்றும் தேவனுடைய புதிய உடன்படிக்கையின் நியாயப்பிரமாணத்தை ஆசரிப்பதால் இது புது உடன்படிக்கையின் ஒரு பகுதியல்ல என்று நாம் நினைக்கிறோம்.
유월절 안식일 하나님의 그 율법 새 언약 잘 지켜야 될, 이건 새 언약이 아닌 줄 알고 있습니다. 여러분, 새 언약의 모든 내용은 마지막에 품성이 이루어져야 됩니다.
அன்பர்களே, புதிய உடன்படிக்கையின் அனைத்து அம்சங்களும் இறுதியாக நமது குணாதிசயங்களை வடிவமைக்கிறது. தமது பாவப்பட்ட பிள்ளைகளை மன்னிப்பதற்காக தேவன் தமது மாம்சத்தையும் இரத்தத்தையும் தியாகம் செய்து தமது அன்பை காண்பித்து நம்மை மரணத்திலிருந்து நித்திய ஜீவனுக்கு வழிநடத்தினார் அல்லவா?
하나님께서도 죄지은 우리 자녀들을 용서해 주시기 위해서 당신의 살을 내놓으시고 피 흘려서 우리 자녀들을 그 죽음 가운데서 영생의 길로 이와 같이 인도해 주신 사랑을 베풀지 않았습니까?
நாம் பஸ்கா அப்பத்தை புசித்து பஸ்கா திராட்சரசத்தை பானம் பண்ணும் போதெல்லாம் நாம் எதை பற்றி சிந்திக்க வேண்டும்?
우리가 유월절 떡과 유월절 포도주를 먹고 마실 때마다 뭘 생각해야 되겠습니까?
பாவிகளுக்கான தேவனுடைய அன்பையும் தியாகத்தையும் பற்றி நாம் சிந்திக்க வேண்டும்.
죄인을 위해서 이렇게 희생하신 하나님의 사랑과 희생을 나도 우리 형제 자매들을 위해서 이러한 삶을 살아야 되겠다는 이런 어떤 정신이 새 언약 정신 안에는 살아있어야 되겠습니다.
நானும் நம் சகோதர சகோதரிகளுக்காக இவ்வகையான வாழ்க்கையை வாழ வேண்டும். இதுபோன்ற ஆவி புதிய உடன்படிக்கையில் நிச்சயம் உயிரோடிருக்க வேண்டும்.
예, 정말 이 주위에 축복을 부르고 또 하나님의 은총을 부르고 복음의 기적을 일으킬 수 있는 이런 복된 우리 시온의 모든 자녀들이 다 되셔야 되겠고요.
மெய்யாகவே நாம் ஆசீர்வாதங்களையும் தேவனுடைய கிருபையையும் சுவிசேஷத்தின் அற்புதங்களையும் கொண்டு வரக்கூடிய ஆசீர்வதிக்கப்பட்ட சீயோனின் பிள்ளைகளாக இருக்க வேண்டும்.
너희 의가 바리새인과 서기관보다 낫지 못하면 천국에 들어갈 수 없다는 말씀과 같이 우리의 행실도 우리의 말도 마음가짐도 정말 하늘 사람으로 천사가 되어야 되겠죠.
வேதபாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாயிராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று சொல்வது போலவே நம்முடைய கிரியைகளும் வார்த்தைகளும் மனப்பான்மையும் தூதர்களைப் போல பரலோக ஜனங்களைப் போல நீதியாக இருக்க வேண்டும்.
50% 접근한 천사가 아니고 60% 접근한 천사가 아니라 정말 하나님의 어떤 품성으로 되어야 되겠습니다.
தேவனுடைய குணாதிசயத்தை வெறும் 50% அல்லது 60% அடையாமல் அவருடைய குணாதிசயத்தை நாம் முழுமையாக பிரதிபலிக்க வேண்டும்.
이건 제가 여러분들에게 요청하는 것이 아니고 하나님께서 그런 내용으로 우리가 변화 있기를 원하고 계십니다.
இது நான் உங்களிடம் கேட்கும் ஒன்று அல்ல. நாம் இப்படிப்பட்ட மாற்றங்களை சந்திக்கும்படி தேவன் விரும்புகிறார்.
언제나 우리 시온의 가족들끼리는 축복을 부를 수 있는 말들을 많이 합시다.
நமது சீயோன் குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் ஆசீர்வாதங்களை வழங்கும் அநேக வார்த்தைகளை பேசுவோமாக. அத்தகைய வார்த்தைகளுக்கு நாம் பழக்கப்பட வேண்டும்.
또 그런 말이 익숙할 수 있는 우리가 또 되어야 되겠습니다.
தேவன் நமக்கு கானானை தருவதாக வாக்குத்தத்தம் செய்திருந்தால் நாம் ஆமேன் என்று பதிலளித்து அவர்கள் நமக்கு இரையாவார்கள் என்று சொல்ல வேண்டும்.
하나님께서 즉 가나안을 주시기로 하셨다면 우리의 밥이다 얘기할 때 그 말이 아멘 해야 되는데 원망하는 쪽에서 아멘 하고 같이 가니까 다 어떻게 됩니까?
இருப்பினும் நாம் குறைகளுக்கு ஆமேன் என்று சொன்னால் என்ன நடக்கும்?
전부가 다 멸망하고 죽을 수밖에 없는 이런 입장이 되지 않습니까?
நாம் இறுதியில் அழிந்து போவோம் அல்லவா?
그래서 고린도전서 10장에서도 원망하는 말들을 하지 말라고 누차 강조를 하십니다.
எனவேதான் 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரத்தில் முறுமுறுக்காதீர்கள் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. சில நேரங்களில் தேவனுடைய மறைமுகமான மாபெரும் நோக்கம் இருப்பதால் தடைகளை சந்திக்க நேரிடும்.
하나님의 그 숨은 어떤 큰 뜻이 있기 때문에 때로는 우리의 삶 속에 장애물도 있고 이익이 좀 많이 남는 결과가 나왔으면 좋겠는데 때로는 손해보는 그런 어떤 삶도 하나님께서 이런저런 각자에게 맞는 여러 가지 그 제공을 하십니다.
சில நேரங்களில் நாம் மாபெரும் வெற்றியை எதிர்பார்க்கிறோம் என்றாலும் நாம் இழப்புகளை சந்திக்க நேரிடும். தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் ஏற்றவாறு பல்வேறு சூழ்நிலைகளை வழங்குகிறார்.
그러나 알고 보면 어떻습니까?
இருப்பினும் கூர்ந்து ஆராய்ந்தால் நாம் எதை கண்டுபிடிப்போம்? இறுதியில் நம்மை ஆசீர்வதிப்பதற்காக தேவன் நம்மை அந்த பாதையில் வழிநடத்தினார் என்பதை நாம் உணர்ந்து கொள்கிறோம்.
결국에는 하나님께서 복을 주시기 위해서 그 길을 이끌어 오셨다는 것을 깨닫게 되죠. 우리 믿음의 조상이었던 야곱의 11번째 아들 요셉,
யாக்கோபின் 11வது குமாரனான யோசேப்பு அநேக ஏற்ற தாழ்வுகளை அனுபவித்தார்.
여러 가지 우여곡절이 많은 삶을 보냈습니다. 애굽의 노예로도 형제들의 손에 의해서 팔리기도 하고, 또 보디발의 가정사를 다 보살피는 그런 집사로서 일을 볼 때에 또 어눌한 누명을 쓰고 결국 감옥에 가기도 하고,
யோசேப்பு தன் சகோதரர்களால் எகிப்தில் அடிமையாக விற்கப்பட்டார். அவர் போத்திபாரின் வீட்டில் வேலைக்காரனாக இருந்தபோது அவர் பொய்யாக குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். கனவுகளை விளக்கும் அவருடைய திறமைக்கு நன்றி அவர் பார்வோனால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பிரதான மந்திரியானார்.
그 감옥 안에서 꿈 해몽을 잘해주는 덕분에 바로왕에게 발탁되어서 그 애굽 전체를 다 총괄하는 총리가 이제 되는 이런 어떤 역사에 이르기까지 하나님께서는 요셉의 그 발걸음 발걸음마다 항상 함께했습니다.
அவர் காலடி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் தேவன் அவரோடே இருந்தார்.
또 좋은 일만 있을 때 함께 하셨던 것이 아니라 요셉이 원치 않은 일을 당할 때에도 함께 하셨습니다.
தேவன் சாதகமான சூழ்நிலையில் மட்டுமல்ல, சாதகமற்ற சூழ்நிலைகளிலும் அவரோடு இருந்தார்.
그 과정을 통해서 이스라엘 백성들이 애굽 땅에서 큰 민족을 이루고 창대한 나라를 이루기까지 하나님께서는 시간을 기다려 주셨지요.
இந்த செயல்முறையின் வாயிலாக இஸ்ரவேலர்கள் எகிப்தில் ஒரு வல்லமையான தேசமாக வளரும் வரை தேவன் காத்திருந்தார்.
그런 어떤 삶이 우리 속에 언제나 있다는 걸 느끼셔야 됩니다.
ஏற்றத்தாழ்வும் நமது அன்றாட வாழ்க்கையின் ஒரு பகுதி என்பதை நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த உறுப்பினர் தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெறுவது போல் தெரிகிறது, எனவே அவருடைய வாழ்க்கையில் எல்லாமே சுமூகமாக செல்கிறது.
저 식구는 보면 뭐 하나님의 복을 받아서 순탄하게 어떤 삶이 잘 이루어지는데 나는 왜 이렇게 어려움가 많을까?
நான் ஏன் பல கஷ்டங்களை சந்திக்கிறேன்? அல்லது மற்றவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள்.
다른 식구들은 다 행복해 보이는데 나만 왜 이렇게
நான் தேவன் மீது விசுவாசம் கொண்டிருந்தாலும் ஏன் நான் தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெறவில்லை என்று நீங்கள் சிந்திக்கக்கூடும்.
하나님을 믿는데도 복을 못 받을까?
நீங்கள் அத்தகைய எண்ணங்களை தூக்கி எறிய வேண்டும்.
이런 어떤 생각들을 다 버리셔야 된다는 것입니다.
தேவன் இறுதியாக நமக்கு என்ன செய்கிறார்?
하나님은 우리 모두를 결국 마침내는 어떻게 하신다고요? 복을 주려 하심이라 하신 그 결과를 얻게 하기까지 그 과정 속에는 장애물도 건너게 하시고, 때로는 좀 힘든 어떤 일도 또 만나게도 하시고, 때로는 손해보는 일도, 때로는 이익을 많이 볼 수 있는 생활도 우리에게 또 주기도 하시고, 평안한 길, 또 평안치 못한 길, 수만 가지 어떤 일 속에서 하나님은 항상 같이 계십니다.
இறுதியில் அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். இறுதியாக நாம் இந்த ஆசீர்வாதங்களை பெறும் வரை நாம் தடைகளை சந்தித்து, கஷ்டங்களை சகித்து, இழப்புகளை அனுபவிக்கும் ஒரு செயல்முறையின் மூலம் தேவன் நம்மை வழிநடத்துகிறார். சில நேரங்களில் மாபெரும் வெற்றியை அனுபவிக்கிறோம். அமைதியான பாதைகளிலும் கடினமான பாதைகளிலும் இன்னும் எண்ணற்ற சூழ்நிலைகளிலும் தேவன் எப்போதும் நம்முடனே இருக்கிறார்.
내가 사망의 음침한 골짜기로 간다 할지라도 우리 하나님이 거기에도 어떻게 하신다고요?
மரண இருளான இருண்ட பள்ளத்தாக்கு வழியாக நாம் நடந்தாலும் தேவன் என்ன செய்கிறார்? அவர் நம்மோடிருந்து, நமக்கு ஒளியாயிருந்து, நமக்கு கோலாய் இருப்பார் என்று அவர் சொல்கிறார் அல்லவா?
함께 하시고 내 빛이 되어주시고 내 지팡이가 되어주신다고 하지 않았습니까?
இறுதியில் பரலோகத்தில் ராஜரீக ஆசாரியத்துவத்தின் மகிமையான நிலையில் நம்மை வைப்பதற்காக இந்த பூமியில் எண்ணற்ற வாழ்க்கைகளை சந்திக்க தேவன் நம்மை அனுமதிக்கிறார்.
하나님은 결국 우리를 영원한 천국의 왕 같은 제사장이라는 그런 어떤 영광의 위치에 두시기 위해서 이 땅에 수많은 종류의 그 삶을 만나게 해주시니까 그러한 삶을 만날 때마다 나만 이렇게 복만 못 받는 것 아닐까?
இப்படிப்பட்ட அனுபவங்களை நாம் சந்திக்கும் போதெல்லாம், நான் மட்டும் ஆசீர்வாதங்களை பெறாமல் இருக்கிறேனே, ஏன் எனக்கு மட்டும் இதுபோன்று நடக்கிறது என்று சிந்திக்கக்கூடாது.
나만 왜 이럴까? 이렇게 이제 부정적인 생각을 하지 마시고 요셉처럼 이 모든 일은 하나님께서 하신 일이지 형들이 그렇게 나를 애굽으로 노예로 판 것이 아닙니다.
யோசேப்பு தன் சகோதரர்களிடம் என்ன சொன்னார் என்று சிந்தித்துப் பாருங்கள். இவைகளனைத்தும் தேவனால் செய்யப்பட்டது. எகிப்தில் என்னை அடிமையாக விற்றது நீங்கள் அல்ல.
전부 하나님의 어떤 큰 섭리 속에 이루어진 일이니까 너무 자책하지 마시라고.
எல்லாமே தேவனுடைய அருட்டிட்டத்தின் கீழ் நடந்ததால் தங்களை தாங்களே குற்றம் சாட்ட வேண்டாம் என்று அவர்களிடம் சொன்னார். அவன் தன் சகோதரர்களை வெறுக்காமல் அவர்களை தேற்றினான் என்று வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது அல்லவா?
자기를 판 형들을 미워하지 아니하고 그런 얘기를 했던 기록이 성경에 나타나지 않습니까? 그런 큰 어떤 그림 속에서 아버지 어머니께서 이끌어 가시는 뜻깊은 천국 가는 길이 어떤 삶이 내게 주어지더라도 천국 가는 과정에서 일어나는 일들입니다.
தந்தையும் தாயும் தங்களின் மகத்தான திட்டத்திற்குள் நம்மை பரலோகத்திற்கான அர்த்தமுள்ள பாதையில் வழிநடத்துவதால் நமக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை கொடுக்கப்பட்டாலுமே அது பரலோகத்திற்கான பயணத்தின் ஒரு பகுதியாகும். அவைகள் நரகத்திற்கு செல்லும் வழியில் ஏற்பட்ட சூழ்நிலைகளாக இருந்தால் முறுமுறுப்பதில் அர்த்தம் இருக்கும்.
지옥으로 가는 과정에서 일어나는 그런 일들이라고 한다면 원망하고 불평해야 되겠지만 천국 가는 길에서 일어나는 일인데 원망 불평 필요하겠습니까?
ஆனால் அவைகள் பரலோகம் செல்லும் வழியில் நடப்பதால் முறுமுறுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறதா? நாம் சந்தோஷப்பட வேண்டும்.
기뻐해야 되겠지.
நாம் நன்றியால் பொங்கி வழிய வேண்டும்.
감사가 또 넘쳐나야 되겠습니다. 하나님께 영광, 찬양 날마다 또 올릴 수 있는 모두가 꼭 되셔야 되겠습니다.
நாம் ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு மகிமையையும் துதிகளையும் செலுத்த வேண்டும்.
이렇게 해서 날마다 축복을 부르는 말들로서 넘쳐날 수 있는 은혜로운 시온이 다 되기를 당부드리면서 말씀 이것으로 마치도록 하겠습니다.
ஆசீர்வாதங்களை தரும் வார்த்தைகளால் சியோன் பொங்கி வழியும் என்ற நம்பிக்கையோடு இன்றைய உபதேசத்தை நிறைவு செய்ய விரும்புகிறேன். மிக்க நன்றி.
감사합니다.